Episode நாற்பத்தி ஆறு. இந்த வாட்டி வரப்போகும் கோயில் திருவிழாவுக்காக எல்லோரும் தயார் செய்து கொண்டிருந்தார்கள். இது கருப்பன் கோயில் திருவிழா. இந்த கிராமம் முழுக்க அழகாக சீரியல் லைட்டுகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இங்கே நிறைய ஸ்வீட் கடைகள், வளையல் கடைகள், விளையாட்டு பொருட்கள் என்று நிறைய கடைகள் ஏற்பட்டிருந்தது. கோயில் திருவிழாவுக்காக வந்த எல்லாரின் முகத்திலும் பயங்கர சந்தோஷங்கள் இருந்தது. ஆனால் அங்கே பூஜை செய்து கொண்டிருக்கும் பூசாரிகளின் முகத்தில் மட்டும் அந்த சந்தோஷம் வரவே இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு ஆபத்து வரப்போகிறது என்று நினைத்து ரொம்பவே வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். அந்த கோயிலுக்கு வரும் பக்தர்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக சாமியை வேண்டி அவர்களின் வேண்டுதலை கூறி ரொம்ப சந்தோஷமாக அங்கிருந்து கிளம்பி சென்றார்கள். சிறிது நாள் இப்படியே போனது. சஞ்சனாவின் குழந்தைக்கு பெயர் வைக்கும் விழா பயங்கரமாக ஏற்பாடு செய்து இருந்தார்கள். இதற்காக சந்தோஷ் அவனின் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அவனுக்கு கிடைத்த யூடியூப் நண்பர்களையும் வர வைத்திருந்தான். சஞ்சனாவுக்கு நிறைய சர்ப்ரைஸ்களையும் அவன் தயார் செய்து வைத்திருந்தான். கூடவே சஞ்சனா ரொம்ப நாளாக ஆசைப்பட்ட நகையும் வாங்கி குழந்தைகள் குழந்தைக்காகவும் நிறைய நகைகள், துணி, விளையாட்டு என்று பல பொருட்களை ரொம்ப சந்தோஷமாக வாங்கி வைத்திருந்தான். அதன் பிறகு அர்ஜுனை அழைத்து, அர்ஜுன், நீ இவ்வளோ நாள் என் கூட இருந்திருக்க, என்னை பத்திரமா பார்த்துக்கிட்ட. நான் எதுவுமே உன்கிட்ட மறைச்சது கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் என் கூட என்னோட கஷ்டத்துலேயும் துக்கத்துலேயும் சந்தோஷத்துலேயும் எல்லாத்துலேயுமே நீ என் கூட இருந்திருக்க. உன்ன மாதிரி ஒரு நண்பன் எல்லாருக்கும் கிடச்சிட்டாங்கன்னு வையேன், எல்லாருமே லக்கி தான். எனக்கு ஆஜுன் எப்படியோ நான் உன்னையும் அதே போல தான் பார்த்தேன். ஆனால் என்னை மன்னிச்சிடு, நான் உன்கிட்ட சில விஷயங்களை மறைச்சிட்டேன். அதை நான் உன்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்லை, ஆனால் என்னால் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் நான் சொல்லாமலே விட்டுட்டேன். ஆனால் இந்த ஃபங்க்ஷனுக்கு எல்லா உண்மையையும் நான் சொல்ல போகிறேன் என்று கூறினான் சந்தோஷ். இதை கேட்ட அர்ஜுன், டேய் என்னடா பேசிகிட்ருக்க? ஒரு அனாதையாக இருந்த எனக்கு நீ கொடுத்தது ரொம்ப பெரிய விஷயம். நான் உன்கிட்ட சும்மா தான் காலேஜில் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனால் நீ கொஞ்சம் கூட யோசிக்காமல் உன் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து எனக்கு குடும்பத்தை கொடுத்த, அப்பா அம்மாவை கொடுத்த, சண்டை போட ஜனனியை கொடுத்த. இதை விட எனக்கு ஒரு என்ன வேணும்? இங்கே நான் ஏதோ அனாதை மாதிரியே ஃபீல் பண்ணலை. நானும் இந்த குடும்பத்தில் ஒருத்த மாதிரி தான் ஃபீல் பண்ணேன். எனக்கு ஒரு அண்ணன் மாதிரியும் ஒரு தம்பி மாதிரியும் நீ இருக்க. எனக்கு ரெண்டு அக்காவை கொடுத்த, சண்டை போட ஜனனி இருக்கா, எல்லாருமே கொடுத்துருக்க. இங்கே பார் சந்தோஷ், எனக்கு நல்லா தெரியும், நீ எது பண்ணாலும் ஒரு காரணத்தோடு தான் பண்ணுவ. எல்லாம் என்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. என் உயிர் இருக்க வரைக்கும் உனக்கு நான் எப்போதுமே துணையாக இருப்பேன், எப்போதுமே உன்னை நம்புவேன் என்று அர்ஜுன் கூறினான். இதை கேட்ட சந்தோஷுக்கு எமோஷ்னல் ஆனது. அவனை கட்டி அணைத்து கொண்டான். மறுபுறம் கங்கா அந்த மர்ம நபரை, இன்னைக்கு எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குது, நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த குழந்தைய பேர் வைக்கிற விழா முடிஞ்ச உடனே நான் தூக்கிட்டு வந்துடுறேன். அப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செஞ்சிருங்க, சரியா? இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சிருச்சுன்னா எப்படியும் குழந்தை டயர்டாகி தூங்கிடும். அவ அந்த குழந்தைய தொட்டிலில் போடுவா. அந்த கேப்பை நான் பயன்படுத்தி அந்த குழந்தைய நான் தூக்கிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறமா நம்ம என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யலாம் என்று கூறிக்கொண்டு இருக்கும்போது சில போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து you are under arrest என்று கூற கங்கா மற்றும் அந்த மர்ம நபர் அதிர்ச்சி அடைந்து திரும்பி பார்த்தார்கள். அப்போது சந்தோஷ் மற்றும் ஜனனி அங்கே வந்து நின்றார்கள். இது கங்காவுக்கு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அந்நேரம் ஜனனி, இவதான் இவள்தான், நான் இவளை தான் பார்த்தேன், அந்த முகமூடியில் இருந்தது இவ தான், அன்னைக்கு இவ தான் என்ன அந்த குடோனில் குடோனில் என்ன ஃபோட்டோ எடுத்தவ, எனக்கு நல்லா தெரியும் சந்தோஷ், இவ தான் முகமூடி போட்டுட்டு வந்தா என்று பதட்டமாக கூற சந்தோஷ் அவளை, சரி சரி ஓகே, பொறுமையாரு பொறுமையாரு, பதட்டப்படாத ஓகே என்று அவளை சமாதானப்படுத்தி கொண்டே கங்காவை முறைத்தான். அப்போது கீதா என்ற போலீஸ் ஆஃபீஸர் யார் என்று கூட பாராமல் அவள் முகத்தில் இருக்கும் மாஸ்கை எடுத்து விட்டாள். அவளை பார்த்த சந்தோஷ் மிக அதிர்ச்சி அடைந்தான். ஏனென்றால் அது வேறு யாரும் இல்லை, அன்று பாம் பிளாஸ்டில் இறந்து போன அந்த அனுவின் அம்மாதான் அது. சந்தோஷ் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவில்லை. கங்காவை ஓங்கி ஒரு அறை விட்டவன், நீ திருந்தவே மாட்டல்ல, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? இப்போதானே அஞ்சு வருஷம் ஜெயிலுக்கு போயிட்டு வந்த, ஆனாலும் உனக்கு புத்தி வரல. முதல்ல நட்சத்திராவை கொன்ன, அப்புறம் எதுவுமே தெரியாத என்னோட ஆஜுனை கொன்ன, என்ன கொலை பண்ண பார்த்த, இப்போ என் ஜனனியை அசிங்கப்படுத்திருக்க நீ. இப்போ என்ன என் அக்கா குழந்தைய வச்சு நீ என்ன பண்ணணும்னு நினச்ச சொல்லு என்று கோபமாக முறைத்து கொண்டவன், எங்க நீங்களும் எங்க இப்படி பண்ணீங்க? உங்கள் பொண்ணு அப்புறம் உங்களை காப்பாற்றுறதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். ஆனால் நீங்கள் இவ கூட சேர்ந்து இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டீங்கல்ல, நீங்களாம் உங்களுக்கெல்லாம் அசிங்கமாகவே இல்லையா, ச்சே என்று கோபமாக கூறினான் சந்தோஷ்.
ஆமாம், நான் தான் அவளை கடத்தி வீடியோ எடுத்தேன் என்று அவள் கூற சந்தோஷ் கோபமாக ஏன் இப்படி பண்ணீங்க என்று கேட்க அதற்கு அவளிடம் எந்த பதிலும் இல்லை. சந்தோஷ் பயங்கரமாக கோபத்தில், இங்க பாருங்க, மரியாதையா சொல்லுங்க என்று கூற பழனி அவனை கண்ட்ரோல் செய்தார். அவனை பிடித்து, இங்க பார், அமைதியாயிரு, நாங்கள் விசாரிச்சுட்டு இருக்கோம்ல, விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரிச்சா எந்த திருடனாக இருந்தாலும் உண்மையை சொல்லுவான், நீ கவலைப்படாத, நீ ஜனனியை கூட்டிட்டு வீட்டுக்கு போ, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று கூறினார் பழனி. அதன் பிறகு அந்த டப்பில் இருந்த ரத்தம் எல்லாம் கீழே ஊற்றி கங்கா மற்றும் அந்த குழந்தையின் அம்மா பூர்ணிமாவை அரெஸ்ட் செய்தார்கள். அப்போது பழனியின் மேல் அதிகாரி சந்தோஷை பார்த்து, குட் ஜாப் my boy, நீ மட்டும் இல்லைன்னா இவங்களை எங்களால் பிடிச்சிருக்க முடியாது. நாங்கள் வ ரொம்ப வருஷமாக இந்த கும்பலை பிடிக்க அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம், ஆனால் எப்படியோ தப்பிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பட் நீ ஈஸியாகவே பிடிச்சி கொடுத்துட்ட, thank you so much. நீ யூடியூபராக மாறி இருக்கக்கூடாது, உன்னை மாதிரி ஒரு புத்திசாலியான திறமையான ஒரு பையன் எங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தேவை. சூப்பர்ப்பா, நீ கலக்கிட்ட என்று கூறிவிட்டு அவர் அங்கிருந்து செல்ல பழனி அவனை பெருமையாக பார்த்தார். ஜனனி அவனை பார்த்து கொண்டு நிற்க, எல்லாம் சரியாயிடும் ஜனனி, வா என்று கூறி அவளை அழைத்து வீட்டிற்கு சென்றான். மறுபுறம் கங்கா மற்றும் பூர்ணிமா போலீசிடம் மாட்டிக்கொண்டார்கள் என்று தெரிந்ததும் சக்கரவர்த்திக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. அந்த சந்தோஷ் என்னை மட்டும் ஏன் விட்டு வைத்திருக்கிறான் என்று அவருக்கு புரியாமல் யோசித்து கொண்டே இருந்தார். அப்போது, பா, ஆயிரம் தான் சொல்லுங்க சக்கரவர்த்தி தாத்தா, அம்மா கையால் செஞ்ச ஸ்வீட் சாப்பிட்றது தனி சுகம்தான் என்று கூறிக்கொண்டே அல்வாவை சாப்பிட்டு கொண்டே உள்ளே வந்தான் சந்தோஷ். சந்தோஷை சற்றும் எதிர்பார்க்காத சக்கரவர்த்தி சம கோபம் வந்து, இங்க என்ன பண்ற என்று கேட்க, என்ன சக்கரவர்த்தி தாத்தா, உங்களை பாசமா அன்பா உங்களை பார்க்க வந்தா நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க, இது உங்களுக்கே நியாயமா? இந்நேரத்துக்கு நீங்க நியூஸை பார்த்துருப்பீங்களே என்று அவன் கூற சக்கரவர்த்தி கோபத்தில் கையை முறுக்கினார். இதை பார்த்த சந்தோஷ் சிரித்து கொண்டே, சக்கரவர்த்தி தாத்தா, என்ன பண்ணாலும் சரி, ம் விதியோட விளையாட்டை மாற்ற முடியாது. இப்போ நீங்க ஒரு பொறியில மாட்டின எலிதான் என்று சிரித்து கொண்டே கூற கோபத்தில் முகம் சிவந்தது சக்கரவர்த்திக்கு. அடடா, கையை முறுக்கிறீங்க, ஐயோ ஓவர் டென்ஷன்லாம் ஆகக்கூடாது தாத்தா. வயசான காலத்தில் டென்ஷன் ஆகி ஹார்ட் அட்டாக் வந்து மேலே பொட்டுன்னு போயிட்டீங்கன்னா அப்புறம் நான் பாவம்ல என்று சிரித்து கொண்டே கூறினான் சந்தோஷ். சக்கரவர்த்தி தன் பல்லை கடித்து கொண்டு, டெய், உனக்கு என்னதாண்டா வேணும் என்று கேட்க அதற்கு சந்தோஷ், ஒன்றும் இல்லை தாத்தா, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்லணும்னு நான் வந்தேன் என்று கூறினான்.
இங்கே பாரு, என்ன எதுவாக இருந்தாலும் சரி சீக்கிரம் சொல்லிட்டு கிளம்பு என்று கோபமாக கூற, அச்சச்சோ இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, நான் உங்கள் பேரன். ஆ எப்படி பேரன், அதுக்கான மரியாதை நீங்கள் எனக்கு கொடுத்து தான் ஆகணும் சக்கரவர்த்தி தாத்தா என்று விளையாட்டாக பேசிக்கொண்டிருந்தவன், இங்கே பாரு சக்கரவர்த்தி, உன்னோட அல்லக்கை எல்லாரும் அழிஞ்சிட்டாங்க. உனக்கு கடைசியா நம்பிக்கை இருந்த கங்கா அப்புறம் பூர்ணிமாயும் போலீஸ் பிடிச்சிடுச்சு. இனி நீ என்ன பண்ண போற? ம் எப்படி இருந்தாலும் உன்னையும் போலீஸ் சீக்கிரமா தொக்கா தூக்க போகுது. அப்புறம் சக்கரவர்த்தி என்னெல்லாம் பிளான் பண்ணியிருக்க என்று ரொம்ப ஜாலியாக கேட்டான். சக்கரவர்த்திக்கு கோபத்தை அடக்க முடியவில்லை. அவனை முறைத்து கொண்டே நிற்க, அவனோ சக்கரவர்த்தியை இன்னும் வெறுப்பேற்றும்படி அவனிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே அல்வாவை ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டு கொண்டிருந்தான். இதை பார்த்த சக்கரவர்த்திக்கு வந்த கோபத்திற்கு அங்கிருக்கும் ஃப்ளவர் வாஸை எடுத்து தூக்கி அடித்து உடைத்தார். இதை பார்த்த சந்தோஷ், ஐயோ என்னடா இது தாத்தா, என் மேலே இருக்க கோபத்தை எதுக்கு அந்த ஃப்ளவர் வாஸ் மேலே காட்டினீங்க? சே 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 அழகாக இருந்துச்சு, உடச்சிட்டிங்களா? சரி ஓகே என்று கூறினான். மறுபுறம் சந்தோஷ், நீ எங்கடா திடீர் திடீர்னு காணாமல் போகிற? இந்த ஆயிரம் வேலை நடந்துட்டு இருக்கு, ஆனால் நீ மட்டும் அடிக்கடி காணாமல் போயிட்டே இருக்க என்று அர்ஜுன் கூற, சந்தோஷ் சிரித்து கொண்டே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சி, ஒருத்தருக்கு அல்வா கொடுக்க வேண்டியது இருந்துச்சு, அதான் கொடுக்க போனேன். ஆனால் என் மேலே இருந்த கோவத்தில் அந்த பைத்தியம் ஒரு ஃப்ளவர் வாசை உடச்சிருச்சு என்று சிரித்து கொண்டே கூறினான். அல்வா என்று கூறியதும் அர்ஜுனின் முகம் மாறியது. அல்வாவா, யார் பண்ணது என்று கேட்க, அம்மா தான் பண்ணாங்க என்று சந்தோஷ் கூறினான். இதை கேட்டவுடன், அட பாவிகளா, இந்த பாவம் உங்களை சும்மா விடுமா? அம்மா அல்வா பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க, எனக்கு மட்டும் தரல, முதல்ல எனக்குல தரணும். சரி இரு, நான் கிச்சனுக்கு போய் அல்வா சாப்பிட்டுட்டு வரேன் என்று கூறிவிட்டு அவன் ஓட, அவனை பார்த்து சந்தோஷ் சிரித்தான். ஆயிரம் பிரச்சனை வந்தாலும் இவனுக்கு சாப்பாடு மட்டுமே பிரச்சனை என்று கூறினான். கிச்சனுக்கு சென்ற அர்ஜுன் அம்மாவை பார்த்து, அம்மா அம்மா இது உங்களுக்கே நியாயமா? எல்லாருக்கும் அல்வா கொடுத்துருக்கீங்க, எனக்கு மட்டும் தரல, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா? நான் உங்ககிட்ட சண்டை போங்க, பேச மாட்டேன் என்று கூறினான். இதை கேட்ட சத்யா, டேய் நான் உனக்கு அல்வா தர்றதுக்கு உன்னை கூப்பிட்டேன்டா, உனக்கு தான் கேட்கல, அதுக்கு அம்மா என்ன பண்ணுவேன்னு சொல்லு என்று கூறிக்கொண்டே அவனுக்கு ஊட்டிவிட, டேய் நீ திருந்தவே மாட்டடா என்று கூறி சந்தோஷ் அவன் தலையில் அடித்தான். மறுபுறம் ஜனனி அந்த குழந்தையை கையில் வைத்து கொண்டே, இங்கே பாரு குட்டி, உனக்காக ஆன்லைனில் நான் நிறைய ஆர்டர் பண்ணியிருக்கேன், பார்த்து பார்த்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ட்ரெஸ்ஸுக்கு ட்ரெஸ்ஸு மேட்சிங்காக கிளிப்பு, அப்புறம் ஷூஸ் வாங்கியிருக்கேன், வளையல் வாங்கியிருக்கேன், தங்கத்துக்காக இயரிங்ஸ் வாங்கியிருக்கேன் தெரியுமா? நீயும் நானும் மேட்சிங் மேட்சிங்காக போடலாம். இந்த கம்மல் ஜஸ்ட் டிக்கி தான், உனக்கு வலிக்காது, நான் உனக்கு பார்த்து போட்டு தரேன் என்று கூறிக்கொண்டே, இங்கே பாரு, இந்த ப்ளூ அப்புறம் இந்த க்ரீன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீயே சூஸ் பண்ணு என்று கூற அந்த குழந்தை அதை அப்படியே பார்த்து கொண்டிருந்தது. உடனே சஞ்சனா, ஜனனி என்ன பண்ணிட்டு இருக்க? குழந்தையெல்லாம் சூஸ் பண்ணாது ஜனனி, நமக்கு எது விருப்பமோ அதுதான் நம்ம குழந்தைக்கு போடணும் என்று கூறினார். ஆனால் சும்மா இருங்க அக்கா, அவன் அழகாக சூஸ் பண்ணுவான், இல்லடி தங்கம் நீ சூஸ் பண்ணு என்று கூறவும் அந்த குழந்தை இரண்டையும் அப்படியே பார்த்து கொண்டிருந்தது. அதன் பிறகு கிரீனை கையெடுத்தோட உடனே, பார்த்தீங்களா என் மருமக கிரீன் கலர் ட்ரெஸ்ஸை சூஸ் பண்ணியிருக்கா, அதுவும் எனக்கு பிடிச்சது என்று கூற சஞ்சனா சிரித்து கொண்டே தலையாட்டி விட்டு, சரி சரி நீயும் உன் மருமகளும். அப்போது சஹானா அங்கே வந்து, மேடம் உங்களோட மருமகளை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இப்போ நீங்கள் கொஞ்சம் ரெடி ஆகுறீங்களா? கொஞ்சம் குழந்தைய நாங்களும் தூக்கி விளையாடுறோம், எப்போ நீங்கள் தான் வச்சிருக்கீங்க என்று கிண்டலாக கேட்க உடனே ஜனனி சஹானாவிடம் குழந்தையை கொடுத்தாள். அக்கா பாப்பாவை பத்திரமா பார்த்துக்கோங்க, நான் குளிச்சு ரெடி ஆகிட்டு வரேன் என்று கூற, ஆஹா நீங்கள் சொன்னாதான் எனக்கு தெரியுமா என்ன, ஹலாம குழந்தைய பார்க்க எனக்கு தெரியாதா என்று கேட்க ஜனனி சிரித்தாள். அதன் பிறகு சஹானா மற்றும் சஞ்சனா குழந்தையை தூக்கிவிட்டு அவர்களின் அறைக்கு சென்றார்கள். ஜனனி சிரித்து கொண்டே, என்ன ஹீரோ இன்னும் ரெடி ஆகலையா? பாத்தியா பாப்பா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கேன், அதே போல தான் உனக்கும் நான் ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன், ரொமான்ஸ் எல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம், இப்போ போய் குளிங்க சார் என்று அவள் சிரித்து கொண்டே கூற முன்னாடி, மேடம் உங்கள் ஹீரோ உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் என்று கூறினார். சர்ப்ரைஸா? என்ன சர்ப்ரைஸ்? நீயாச்சு எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுறதாச்சு, போடா காமெடி பண்ணாமல் போய் ரெடி ஆகு, என்ன அந்த அர்ஜுன் ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்தானா என்று அவள் புரியாமல் கேட்க, ஐயோ ஜனனி, அர்ஜுனை பற்றி எனக்கு கவலை இல்லை, முதல்ல நான் சொல்கிறத கேளு, நான் நிஜமாவே உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன் சரியா என்று கூற, ஓ அப்படியா, சரி அப்போ சர்ப்ரைஸ் கொடு, எங்கே இருக்குன்னு சொல்லு என்று கேட்க அதற்கு அவன், நீ கண்ணை மூடு, கையை நீட்டு நான் தரேன் என்று கூறினாள். இதை கேட்ட ஜனனி அவளை சந்தேகமாக பார்த்துவிட்டு, சரி நீ என்னதான் செய்கிறேன்னு நானும் பார்க்கிறேனே என்று கூறி தன் கண்களை மூடி கையை நீட்டினாள். அப்போது அவன் கையில் ஒரு கிஃப்டை வைத்தான். ஜனனி மெதுவாக கண்ணை திறந்து பார்த்தவள் அவள் அதிர்ச்சியுடன் அவனை பார்த்தாள். அவள் கண்களில் தண்ணி வந்திருந்தது. அவனை காதலுடன் பார்த்தாள். மீண்டும் சந்திப்போம்.